கொலுசு கொஞ்சும் பாதம் ஒரு புதிய ராகம் பாட, மனசு போடும் தாளம் அது பிடிபடாமல் ஓட. காற்றிலே காற்றிலே என் மனம் நீந்துதே, வெண்ணிலா வீதியில் ஊர்வலம் போகுதே. கண்களை நான் மூடினால் தேன்மழை தினம் சிந்துதே. கண்களை நான் மூடினால் தேன்மழை தினம் சிந்துதே. சோலை பனிப்பூவாய் சேலை மலராட, அறிவு குதிக்கும் ஓசை நெஞ்சில் அளவில்லாத ஆசை. சிந்து மணி மாலை நெஞ்சில் விளையாட, சிறகை விரிக்கும் இதயம் பெண் திசையை மறந்து திரியும். மல்லி சரவாசம் பட்டு சூடானேன், அள்ளி தர ஆசைப்பட்டு ஆளானேன். குளிருதே மார்கழி கூந்தலில் மூடடி அழகே. குளிருதே மார்கழி கூந்தலில் மூடடி அழகே. கூந்தலில் மூடடி அழகே. கொலுசு கொஞ்சும் பாதம் ஒரு புதிய ராகம் பாட, மனசு போடும் தாளம் அது பிடிபடாமல் ஓட. காற்றிலே காற்றிலே என் மனம் நீந்துதே, வெண்ணிலா வீதியில் ஊர்வலம் போகுதே. கண்களை நான் மூடினால் தேன்மழை தினம் சிந்துதே. கண்களை நான் மூடினால் தேன்மழை தினம் சிந்துதே. கண்களை நான் மூடினால் தேன்மழை தினம் சிந்துதே. தேன்மழை தினம் சிந்துதே. தேன்மழை தினம் சிந்துதே.